ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பதிலுகிறது Zero Point Lakshmi. நிச்சயமாக ஒரு ஹாப்பியான ஒரு சின்ன அப்டேட் தான் இதில். சித்தி வந்து ஒரு இடத்துல, அதாவது நம்ம பிரவீன் மன்னாட் சாரோட யூடியூப் சேனல் வீடியோவில் எல்லாருமே அந்த குங்குமம் வச்சு டிஆர்பி நல்லா வரணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு அந்த நாள் டிஆர்பி அங்கேருந்து இன்க்ரீஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ப்ரேயர்ஸ் எல்லாருமே நான் வச்சிட்ருக்காங்க. அது நமக்கு ஹானஸ்ட்டாக ஒரு விஷயம். சித்தி என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம சுவாமி சொல்வார், அதாவது விஜயா அவர் என்ன சொல்கிறாருன்னா, சித்தப்பா அவங்கள திட்டக்கூடாது சம்திங் அது மாதிரி உங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் நல்லா இருக்கணுங்கிற ஒரு மூட் இதில் அவர் சொல்வார். சித்தப்பா அவங்கள எதுவும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சித்தி அந்த குங்குமத்தை எடுத்துகிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, விஜய் என்னை வீட்டை விட்டு துரத்தக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன் அப்படிம்பாங்க. இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் விஜய் என்ன சொல்வார்னா, நான் காதை சொரிஞ்சிட்டு இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஓகே, இதில் நமக்கு ஒரு ஹிண்ட் இருக்குது. என்னென்னா, இந்த upcoming ட்ராக் வந்து அவங்களுக்கு தெரியும், சித்திக்கு தெரியும், இந்த மாதம் நீங்கள் இப்படி தான் ஷூட் பண்ணியிருப்பீங்க அப்படின்ட்டு அந்த சீன்ஸ் எல்லாம் தெரியும். ஸோ விஜய்க்கு இவங்க செய்கிற வேலைகள், அதாவது சித்தியும் பாட்டியும் இந்த மாதிரி டைவர்ஸ் மூவி இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா செம்ம டென்ஷன் ஆவாங்க விஜய். ஸோ அதனால் வீட்டை விட்டே துரத்துற லெவலுக்கு பண்ணுவாங்க. ஆனால் அங்கே விஜய் என்ன சொல்கிறாருன்னா, நான் காதை சொரிஞ்சிட்டு கம்முன்னு இருந்துருவேன் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம நல்லா இருக்கணும்னு ஒரு எண்ணத்தில் ஒருத்தர் பண்ணுறாங்களே, அது வந்து தவறு கிடையாது. அவங்க நம்ம மேலே வச்சுருக்க பாசம். சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா மருமகளுக்கு அகெயின்ஸ்டாக மாமியார் பண்ணியிருப்பாங்க. அதை கணவருங்க வந்து அம்மாங்கிறனால ரொம்ப கோவப்பட மாட்டாங்க. இதே வெளியில் வேறு யாராச்சுன்னா என் பொண்டாட்டி என்ன வேணாலும் சொல்லுவியா அப்படின்னு கோவப்படுவாங்க. ஓகேவா, ஒரு புரிதலுக்காக. அதே மாதிரி தான் பாட்டி சித்தியும் வந்து விஜய் அவ்வளோ ஹார்ஷாக எதுவும் பண்ண மாட்டார். நம்மளுமே அவ்வளோ திட்ட முடியாது. ஏன்னா அவங்க ஒரு அன்பில் வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு பண்ணிகிட்ருக்காங்க. அதுதான் அந்த அன்புக்குள்ளே நமக்கு கோவம் இருக்குது. பட் இந்த பாயிண்ட் தான் அங்கே ரொம்ப ஹைலைட்டடான விஷயம். இப்போது காவேரிக்கிட்ட எல்லா விஷயங்களும் தெரிய வருது இல்லையா விஜய்க்கு, அப்போது இந்த விஷயமும் தெரிய வந்துச்சுன்னா இருக்கும். ஆனால் நீங்கள் அடுத்த நாள் இந்த கேஷுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குது. என்னென்னா, சித்தப்பா வந்து இங்கே ஸ்டே பண்ணுற மாதிரியான விஷயங்கள் தான். ஏன்னா அங்கே சித்தப்பா இல்லாமல் டிஸ்கஷன் போயிருந்தால் பரவாயில்ல, சித்தப்பா வச்சுக்கிட்டு காவேரி ரிலேட்டடாவோ பாட்டியோ சித்தியவோ அவர் திட்டணுங்கிறது கிடையாது. ஸோ சித்தப்பா வச்சுக்கிட்டு அவர் மறுபடியும் பேசுகிறது என்னென்னா, எஸ், அடுத்த நாள் மார்னிங் வந்து இது ஒரு அக்கப்போராட்டம் வரும். அவர் அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு டிஸ்கஷன் பண்ணுவாங்க. பசு வீட்டில் வந்து இருக்க முடியல, பசுவோட இதில் இருக்க முடியல, எனக்கு வேறு பொழப்பு இல்லை, அதனால் இங்கே தான் வந்து அண்டி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சித்தப்பா இங்கே இருக்கிறதுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வைப்பாங்க. அதை தான் இங்கே இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இதில் சித்தி வந்து பண்ண விஷயத்துக்கு துரத்தி விட மாட்டார் விஜய். அதே சமயம் இங்கே சித்தப்பா ஸ்டே பண்ணுறதுக்கான டிஸ்கஷன் தான் இருக்கும். பொதுவாக சில ஷூட்டிங் ஸ்பாட் அப்படிலாம் நம்ம ஓவராக திங்க் பண்ணிகிட்டு இருப்போம். ஜஸ்ட் இந்த மாதிரியான ஒரு சின்ன விஷயம் தான் நடந்திருக்கும். ஓகேவா, மறுநாள் காலையில் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இங்கே ரொம்ப ரொம்ப ஹைலைட்டடான விஷயம். சரி, இன்னொரு ஸ்பெஷல் விஷயம் பேசுகிறேன். ஆனால் நான் கமெண்ட் செக்ஷனில் வந்து இதை பற்றி நான் போட்டிருந்தேன். அதாவது லாஸ்ட் வீடியோவில் நான் இதை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து கரெக்ட் ஆன்சர் சொன்னீங்க. ஏன்னா வீடியோவில் நம்ம ஒவ்வொரு வார்த்தையுமே நமக்கு தேவையான விஷயங்கள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லியிருந்தேன். இனிமேல் கவனிப்பீங்க இல்லையா? அவங்க அதாவது விளையாட்டு போக்காவே நம்ம வீடியோ பார்க்கக்கூடாது, ஒவ்வொரு விஷயமும் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கணும். சீரியல் மட்டும் இல்லை, வாழ்க்கையிலையுமே. அதுக்காக தான் நான் இப்படி ஒரு ஒரு வீடியோவுக்கும் ஒரு ஹிண்ட்டு கொடுத்துட்ருக்கேன். சரி, இன்னொரு ஹிண்ட்டும் கொடுக்குறேன். ஸோ இப்போ ரொம்ப முக்கியமானது விஜய் நைட் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒரு ஹிண்ட் இருக்குது, ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டும் இருக்குது. அடுத்து குயிக்காகவே இந்த வீடியோவை நான் போட்டுறேன். இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.